என்ன போங்க.
அவனே அவ்வளோதான் ஒன்று. நீங்கள் ரொம்ப ஓட்டுறீங்க.
நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
சரி, அப்படி இருந்துட்டு போட்டோம்.
அப்புறம்
ம், விழுப்புரம். ஆனாலும் நீங்கள் கடைசி வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லலைல்ல.
சும்மா என்ன கேளு.
ஆ, சிரிப்பு அடங்கவே.
அது கொஞ்ச நேரம் அப்படிதான் இருக்கும், என் மண்டுக்குள்ள ஓடுற இருக்கும்.
சந்தோஷம். இதுவே உங்கள் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கட்டும், வேற எதுவும் ஓடக்கூடாது. புரிஞ்சுதுல?
புரிஞ்சுது புரிஞ்சுது. சரி, கேட்க வேண்டியதை கேளுங்க. இப்போ கேட்டீங்களே அதுதானே?
இப்போ கேள்வி ஞாபகம் இருக்கு.
அதெல்லாம் இருக்கு. ஐடியா இல்லடா என்ன போடணும்.
ஐடியா இல்லையா? மச்சான் கல்யாணம்.
பொண்டாட்டி என்ன ட்ரெஸ் எடுக்கிறாலும் அதுக்கு பேரிங்க எடுக்கிறது மட்டும் தான் ஐடியா.
என்ன சொல்றீங்க?
நீ ஃப்ராக் எடுத்தா நான் கோட் ஷூட், நீ லெஹங்கா எடுத்தீனா நான் ஷெர்வானி. ஆக மொத்தத்தில் நீ என்ன எடுக்கிறியோ அதோட பேர் காஸ்டியூம் தான் எடுப்பேன். ஓகேவா? கப்புள் ட்ரெஸ்ஸாக தான் எடுக்க போகிறோம். புரிஞ்சுதுல்ல?
அம்மே அம்மே அம்மே, இதெல்லாம் தப்பம்மே.
நோண்டாமா ப்ளீஸ்.
பிரச்சனை வரப்போதும்.
வந்தா பார்த்துக்கலாம்.
சரி, வந்தா பார்த்துக்கலாம்.
நீ சொல்கிற இதை நிஜமா?
உங்களோட எல்லா ஆசைக்கும் நான் நோ சொல்ல மாட்டேம்மா. உன் ஆசை தான் எனக்கு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா தான் மற்றதெல்லாம்.
நிஜமா?
நிஜமா குட்டி, உங்கள் ஆசை தான் எனக்கு ஃபர்ஸ்ட், மற்றதெல்லாம் நெக்ஸ்ட். எந்த வழி வந்தாலும் அது எனக்கு வரட்டும். ஹாப்பி மட்டும் உங்களுக்கு வரணும், அது மட்டும் தான் எனக்கு எப்பவுமே வேணும்.
ம் ஏன் எனக்கு பயமாக இருக்குன்னு தெரியல. ஏதோ உனக்கு மறக்க போகிற மாதிரி ஒரு உள்ளுணர்வு. எப்படி என்கிட்ட வச்சுக்க போகிறேன்னு எனக்கு தெரியலையே. என்ன பயந்து ஓடிடுவோன்னு வேறு பயமாக இருக்கு. பேசாமல் இங்கேருந்து என்ன கூட்டு போயிடலாமான்னு இருக்கு. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு வரலாமான்னு தோணுது. அதுக்குள்ளே யோசிக்கும் போது டைம் இருக்கும்ல, என்ன பிரச்சனை யாரால வரும்ன்ட்டு. யாருன்னு யோசிப்பேன் நான்.
ஹலோ, என்ன ஏதோ ஆழ்ந்த சிந்தனை?
அடுத்து என் பொண்டாட்டி எப்படி வம்பு இருக்கலாம் தான்.
அவனே என்னை வம்பளுக்கு கூட யோசிச்சு பிளான் போடுவீங்க.
ஆமாம்,
குரூப்பில் டூப்பு மாதிரி இப்படி குரூப்லேருந்து தனியாக வந்திருக்குமே, கொஞ்சம் போய் குரூப்பில் மிங்கிள் ஆகலாமா?
கேர்ள்ஸ் கூட ஓடிடுவியே.
கொஞ்ச நேரம் கேர்ள்ஸ் கூட இருந்துட்டு அப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் பாய்ஸ் கூட இருங்க, அப்புறம் நாம ஒன்றா இருக்கலாம்.
நாம
நான் எல்லாரும்
அதானே கழிஞ்ச காய். கொஞ்ச நேரம் அப்புறம் போகலாம். ஓகே,
ஓகே ஓகே. நீமா வந்ததுல உங்களுக்கு வருத்தம் இல்லைல்ல?
தேவையில்லாத விஷயத்தை பற்றி நான் யோசிக்கவே மாட்டேன். அதனால அப்படி ஒரு கேரக்டர் இருக்குது, நான் யோசிக்கலாம்.
ம், பாரா. ஆமாம், கம்பெனிக்கு என்ன பேர் வைக்க போறீங்க?
ஆமாம், இதை பற்றி நம்ம யோசிக்கவே இல்லை பாரு. என்ன பேர் வைக்கலாம்?
என்ன கேட்டா நீங்கள் தான் வைக்கணும். என்ன வைக்க போறீங்க?
திவ்யா டெக் வச்சிடலாமா?
பிச்சிடுவேன். ஏதாவது கேட்சியாக வைங்க, அட்ராக்டிவாக இருக்கணும். நீங்கள் டீல் பண்ண போகிறது ஃபாரினர்ஸ் கூட தானே நிறைய.
ஸோ அங்கே இருக்க மாதிரி கொஞ்சம் யோசிங்க.
என் கம்பெனி பேர் நீங்கள் சஜஸ்ட் பண்ண மாட்டீங்க.
நீங்கள் மூணு சூஸ் பண்ணுங்க, நான் ஃபைனல் பண்ணுறேன். எப்படி?
உண்மையிலே ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுப்பீங்க.
இல்லை இல்லை, அதை என் புருஷனை எப்படி அடக்கிறதுன்றதில் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கே அது நிறைய செலவாயிடுதா, அதனால தான் மற்றதெல்லாம் யோசிக்கிறது இல்லை.
பார்த்தா அவ்வளோ இதுவாக தெரியுது.
பின்ன இல்லையா?
நான் நல்ல பையன்தாம்மா.
வண்டி தங்கம், நீ ரொம்ப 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 நல்ல பையன், சமத்து பையன், குட் பாய். என் செல்லம், என் பட்டு, என் வயிறம், உங்களை மாதிரி யாருக்கு கிடைப்பா? என்னை எவ்வளோ அழகாக பார்த்துக்கிறீங்க, இந்த மாதிரி யார் பார்த்துப்பா? ஸோ இப்படி தாங்குறீங்க, இது மாதிரி யாருக்கு கிடைக்கும்? என் லைஃப் பார்த்தா நிறைய பேருக்கு பொறாமையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இருக்கு. அப்புறம்
டா இப்படிலாம் கொஞ்சம்
நான் புருஷனை நான் கொஞ்சம் யார் கேட்பா?
மிஸ்ஸஸ் விஜயலட்சுமி ஜெயச்சந்திரன் கேட்பாங்க, பரவாயில்லையா?
வேண்டாம், அவங்க கேட்க தேவையில்ல, ப்ளீஸ். கேட்காத போது கொஞ்சிக்கலாம், அவங்க பார்க்கும்போது முறைச்சிக்கலாம்.
ம்ஹும். எனக்கு அவங்க பார்க்கும்போது அதிகமாக கொஞ்சம் தோணுது.
தோணும் தோணும் உங்களுக்கு.
அட அப்பதான் இருக்கேன் சும்மா தரணும்னு தோணும் பார்த்துக்கோயேன்.
ஏங்க
இன்னும் விஜயலட்சுமி மட்டும் யோசிச்சேன்னு வச்சுக்கோயேன், இருக்கேன் சும்மா தரணும்னு தான் தோணும். அந்த நிமிஷத்துல ஒரு செகண்ட் நீ வந்து போக பத்தியா, அதுக்கப்புறம் நீ என்னை வச்சு செய்வல்ல, அந்த பயத்துல விட்டுருவேன். இல்லைன்னு வச்சுக்கோயேன், இந்த சம்பவம் எப்போ வேணா நடந்திருக்கும்.
மடியில் உட்கார வச்ச சம்பவமும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு சம்பவம் தான்.
ஆமான்றல, எவ்வளோ வெறுப்பேத்துற. அவங்க முன்னாடி உட்கார வைக்கணும்னு நினைச்சேன், அவங்களே விட்டு போட்டு கொடுத்தாங்க, அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டேன்.
கேடி
நான் உங்ககிட்ட உண்மையை தான் பேசுவேன் தெரியும்ல.
இந்த உண்மை விளம்பி போதும்
அப்புறம்
போதும் நீங்கள் சொன்ன வரைக்கும்.
போகலாம். இவ்வளோ நேரம் என் கூட தனியாக இருந்ததே பெரிய விஷயம் தான், அதனால போகலாம்.
Love you Bujji, love you love you love you love you.
Thanks. வெறும் ஃப்ளைங் கிஸ் தான்.
இப்போதைக்கு இது போதும்.
சரி, இப்போதைக்கு இது போதும்.
ஓகே போலாமா?
போகலாம் போகலாம் வா.
இப்படி பாய் விட்டாரு.
எல்லாம் என் புருஷன் சமத்து விட்டுட்டாரு.
கொஞ்சம்
பேச்ச ஒன்றும் கேட்கல. எதுக்குடி தண்ணி வரத்துக்கு இழுத்துட்டு வந்திருக்கீங்க?
ஏன் என்ன அதுக்கு பிரச்சனை?
ஏன்னா இவங்க என்ன பார்க்க மாட்டாங்களாமா?
மாட்டேன் மாட்டேன், என் கல்யாண ஷாப்பிங்ல அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, பார்க்க மாட்டேன்.
நான் கூட தான் பார்க்கக்கூடாது. என் என்கேஜ்மெண்ட் ஷாப்பிங் வரமாட்டேன்னு சொல்லிட்டாலே. ஏன்டி படுத்துற? கோயிலில் பேசுனீங்களா இல்லையா? உனக்கு கூட என் என்கேஜ்மெண்ட் மேலே ஆர்வம் இல்லையோன்னு நினச்சிட்டேன்டி. புருஷன் முன்னாடி எனக்கு கேட்க ஒரு மாதிரி இருக்கு. அதான் அடுத்தவங்கள பற்றிலாம் யோசிக்கிறேன், உன்னை பற்றி யோசிக்கிறேன், எல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிடடி பையன். அதுக்காக தான் அது மாதிரி இதை பற்றி எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருந்துக்கிறது.
அதானே பார்த்தேன், நான் கூட கேர்ளுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, எதுக்குமே முடியாதுன்னு சொல்லிட்டாலேன்னு யோசிச்சேன். கோயில்லாம் பார்த்தாச்சு.
ஓகே ஓகே, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அந்த கோயில் தானே பேசுனீங்க?
ஆமாம் ஆமாம், அதே கோயில் தான்.
சூப்பரு.
ஆமாம் பாய், ஒரே ஷாப்பிங் மூடு தான், ஜாலியாக இருக்கும் போதத்தோட.
ஷாப்பிங் மோடு இல்லைல்ல, ஃபங்க்ஷன் மோடு.
தினமும் சரிதான். ஃப்ரெண்டுக்கு என்கேஜ்மெண்ட்டு, அப்புறம் கயலுக்கு கல்யாணம், அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம். செம தான் போ, ஜாலி தான் நம்ம லைஃப்.
ஆமாம் ஆமாம், ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக ஜாலியாக தான் இருக்குது.
கேர்லி உனக்கு கஷ்டமா இல்லை?
எதுக்குடா?
இல்லை,
எங்களுக்கெல்லாம் முன்னாடி எத்தனையோ வருஷமா லவ் பண்ற, உனக்கு லவ்வே ஃபர்ஸ்ட் ஒரு பிரச்சனை, இப்போ கல்யாணமும் பிரச்சனையில வந்து நிற்கிது. தேவையில்லாத நடுவில் நிறைய பிரச்சனைங்க, இந்த மாதிரி ஒரே பிரச்சனையிலேயே இருக்கியே, எப்போ கல்யாணம் ஆகும் ஆகலை அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ அவர் என் புருஷன்தான், எப்பவுமே அவர் என் புருஷன்தான். அதனால எனக்கு அதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் பயப்படுறாரு, ஆனால் அந்த பயம் எனக்கு இல்லை. நான் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நான் வீரா பொண்டாட்டி தான், புரியுதுல்ல? அது இன்னைக்கு எடுத்த முடிவு இல்லை, என் சின்ன வயசுலேருந்து நான் எடுத்த முடிவு. அப்பத்துல இருந்தும் சரி, இப்போ வரைக்கும் சரி, எப்பவுமே சரி, நான் வீரா பொண்டாட்டி மட்டும்தான். அது எப்படியோ எங்கேயும் மாறாது. எனக்கு இருக்க ஒரு வருத்தம், அவரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு எங்களுக்கு கல்யாணம் நடக்கணும். அட்லீஸ்ட் சீக்கிரமாக நடந்தால் அந்த மனுஷன் இன்னும் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பார்ல. அவர் ஒரு பயத்துலேயே நான் வச்சிருக்கேன்ல.
அப்போ நடக்கும் நடக்கும்.
இப்படி இப்படி ஈரத்தில் உட்காந்துட்டு இருக்கீங்க?
நீ பீச் தண்ணி கழுவுற?
புருஷனுக்கு நனைய மாட்டேன்னு வாக்கு கொடுத்துருக்க.
இதுக்கு தானே எங்க ரெண்டு பேர் கால் மேல உட்காந்துட்டு இருக்கியோ? இனிமோட கால் மேலயும் உங்க அண்ணி மேல வச்சிருக்க.
நனையக்கூடாதுல்ல, வாக்கு கொடுத்துருக்கோம்ல. அம்மா உன்ன மாதிரிலாம் எங்களால் முடியாதும்மா. உனக்கு என்னடி, அவரும் அப்படிதானே இருக்காரு, அப்போ அவருக்கு பதிலுக்கு நான் அப்படிதானே இருக்கணும். அம்மா இரு, நீ ஜாடிக்கேற்ற முடியாவே இரு. உன் புருஷன் பத்து மடங்கு லவ் காமிச்சா
இந்த புலம்பெல்லாம் வேண்டாம்.
என்ன ரொம்ப ஓட்டுறீங்க? என்ன
இப்பதான் புருஷன் விசுவாசமா இருக்க. என்னவோ பாம்பேல நடந்துச்சாமே.
என்னவோ நடந்துச்சா அப்படின்னா?
ரூமை விட்டே வரலன்னு கேள்விப்பட்டேன்.
அவளையோட விட்டு அடிச்சிருவேன்.
என்ன உங்கால் வரவும் ரொம்ப ரொமான்டிக்கா போறாரோ?
இல்லை, அவர் என்னைக்கு அதுல குறைச்சலா இருந்தாரு, இதுல வேற நீ அதிகமான்னு கேட்குற. அதானே, அவர் என்னைக்கு அதுல கம்மியா இருந்தாரு? இவங்க எதுக்கு என் மேல கோவமா இருக்காங்களாம்?
பேச மாட்டேன்னா பேச மாட்டேன். ஓ, எவனோ பெரிய சம்பவம் வாங்கியிருக்கான் போல.
எவனோ சம்பவமா அப்படின்னா புரியலையே.
எவனோ உன்னை பார்த்து அடியில வாங்கியிருக்கான் போல.
இந்த மாதிரிலாமா? அப்படிலாம் எதுவுமே நடக்கலையேடி. யார் சொன்னா உனக்கு அப்படி? என்ன பாக்குறீங்க?
ஒருத்தன் பார்த்து உன்கிட்ட பேச வந்து அடி வாங்குறது உனக்கு தெரியாது?
தெரியாதே. ஆமா, அவன் பேசுனது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்கிட்ட இருந்தே மறைக்கிற.
இல்ல நீ அவன் என்கிட்ட டைரக்டாலாம் பேசல. அங்க வேலை செஞ்சவன் தான், சும்மா போகும்போது வரும்போது பாட்டு பாடிட்டு இருப்பான். வந்து வரும்போது அவனுக்கு வார்னிங் கொடுத்துட்டு வந்துட்டேனே. ஆனா அந்த கதை உங்களுக்கு எப்படி தெரியும்?
வேலை செய்யறவனா?
ஆமா, நீ அவன் குள்ளமா தான் இருப்பான். எனக்கு அவனை பார்க்க கொஞ்சம் காமெடியா தான் இருக்கும். அதனால நான் அவனை பெருசா எடுத்துக்கல. ஏதோ மொக்க போடுறான்னு நினச்சி நான் விட்டுட்டேன். ஏன்னா அவன் பாட்டு மட்டும் பாடிட்டு இருப்பான் போகும்போது நான் வரும்போதெல்லாம், அவ்வளோதான். அதனால பெருசா கண்டுக்கல. வரும்போது மட்டும் மிரட்டிட்டு வந்து இதே மாதிரி நீ கெஸ்ட் கிட்ட பண்ணினா அதுக்கப்புறம் உனக்கு இங்கே வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
கெஸ்ட் தானடி உன்னை பார்த்தாங்க.
இல்லை நீ அவன் வேலை செய்யறவன்.
எனக்கு ஒண்ணுமே புரியலன்னா நீங்க ஒண்ணு சொல்றீங்க, நீங்க ஒண்ணு சொல்றீங்க.
ஏய், இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. அவன் ஏதோ பண்ணிட்டு போறான், நான் விட்டுட்டேன். நான் அது பெருசாவே நினைக்காதுன்னு எனக்கு சொல்லணும்னு கூட தோணல. இப்போ கேட்கவே யோசிச்சு பார்த்து எனக்கு அது ஞாபகம் வந்தது.
ஏய், உங்க அண்ணா சொல்லலையே.
அண்ணா அப்படி சொல்லலையா? அண்ணா என்ன சொன்னாரு?
எவனோ கெஸ்ட் மட்டும் பேச ட்ரை பண்ணான்ட்டு அவன் பார்த்துட்டே இருந்தான், கமெண்ட் பண்ணான்.
அந்த மாதிரி தெரியாது எனக்கு.
உனக்கு தெரியலையா? வீரா ஒரே அடி மூக்கு வாயில உடஞ்சிச்சாமே.
அது எப்படி எனக்கு தெரியாம போச்சு? நம்மளும் நம்ம அவங்க கூட தானே இருந்தோம்.
அதான் எனக்கும் தெரியல, இவன் தான் சொன்னான். அதுவும் வளரிட்டான். அப்புறம் பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டான். அப்புறம் மிரட்டி வாங்கின இந்த விஷயத்த. அதுக்கப்புறம் ஸ்டாஃபுங்கெல்லாம் உண்டுலன்னு பண்ணியிருக்கான் போல. அப்புறம் உங்க சித்தப்பா தான் போய் சமாதானப்படுத்தி உள்ள கூட்டு போயிட்டு நான் பாத்துக்கிறேன், சரி இனிமேல் எந்த கெஸ்ட்டுக்கும் இது மாதிரி நடக்காது. அவனை உண்டுலன்னு பண்ணி தான் தெத்தனா நான் ரூமை விட்டு அந்த கெஸ்ட்டை அவமாடி வாங்கி போயிருக்கான் அந்த கெஸ்ட்டு.
அப்படியா? தெரியாதே. அப்படி யாரும் வந்து என்கிட்ட பேசலையே.
சார் நினைச்சதுக்கே வாடி அந்த அடி.
தெரியலடா என்ன கதைன்ட்டு விடு. எனக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சார்ல, அப்படியே விட்டுருங்க.
எனக்கு அது யாரு என்ன கதை கேட்கணும்னு தோணல.
லைட்டாக தோணுது. பட் அதில் அவர் தலையிட்டிருக்காருன்னும் போது வேண்டான்னு தோணுது. என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா அவரே சொல்லுவார். இது not issue நினச்சி விட்டுட்டார்ல, ஸோ நானும் அப்படியே விட்டுடுறேன். நானும் இருந்தாலும் நோண்டி டொங்கு எடுத்திருப்பேன். நீ ஏன் தான் இப்படி இருக்காள்? போடி போடி. சரி வாங்கல, எல்லாரும் இருக்கிறதுக்கு போகலாம்.
அதான் நான் புருஷனை விட்டு இருந்துடாதே. கேட்டா புருஷன் தான் இருக்க மாட்டான்னு சொல்ல வேண்டியது. ஆனா உன்னாலே இருக்க முடியாது.
அது என்னவோ சரி, அப்படியே புருஷன் கிட்ட இல்லைன்னா மேடமால முடியாது. ஏய், எல்லாரும் பேசலாம், அப்பதான் ஃபன்னா இருக்கும். அண்ணாவை அப்புறம் பிரவீனை பிரபாவெல்லாம் ஓட்டுனாதான் கியூட்டா இருக்கும்.
அதான் நான் புருஷனை தவிர எல்லாரையும் ஓட்டிடணும்.
என்ன மேடம், நீங்க என்னை பத்திலாம் போட்டு குத்தீங்களே, உங்களை பத்தி நான் போட்டு குத்தேன் மும்பைல?
ம் ஒன்றும் இல்லை, வாங்க போலாம்.
இவங்களை பத்தி ஒரு கதை இருக்கு. பின்ன
அவங்க தனியா இருப்பாங்க. பாய் சொல்லு பாய்.
இங்க அவங்க புருஷன்கிட்ட தப்பிக்க எவ்வளவு எவ்வளவு பிளான் போட்டாங்க தெரியுமா?
டியா இவங்க வச்சு செய்யறதுக்கு என்ன சொல்ற பாய்? அப்படியா?
ஆஹ் எங்கெங்க எஸ்கேப் ஆகுறாங்க தெரியுமா? என்னெல்லாம் கூட்டு சேர்த்தாங்க, அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணேன். ஆனா லாஸ்ட்ல ஃப்ரெண்டு கிட்ட என்ன கோத்து விட்டாங்க.
தெரியாம நடந்துச்சு.
நம்பவே மாட்டேன் அந்த விஷயத்துல மட்டும் உங்களை. நீங்க அப்படி பண்ணா அவர் என்ன பண்ணுவார்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சா நீங்க பண்ணீங்கல்ல. பயப்புள்ள எப்படி வச்சு செஞ்சது தெரியுமா அன்னைக்கெல்லாம்? திணற திணற வாங்கியிருக்க. ம் அதுக்கு ரிவெஞ்ச் டாஸ்காம். இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
சாரி நாத்து.
ஆனா உங்களை ஒரு வாரம் உங்க புருஷன்கிட்ட கோத்து விடல. இருங்க இருக்கு, அது ஒரு பெரிய டாஸ்க் வச்சிருக்கேன்.
தெய்வமே பிளீஸ் தெய்வமே என்ன கோத்து விட்டாதீங்க என் புருஷன்கிட்ட.
நக்கலு.
நாத்து நாத்து நீ என்ன அப்படியே பழக்கி.
அப்படிதான் நினைச்சேன். ஆனா இப்ப நான் மாறிட்டேன். இப்ப வந்து மூஞ்ச கட்டிட்டு ரிவெஞ்ச் டாஸ்க்ல இருந்தீங்கல்ல.
இந்த ட்ரெஸ் கொடுத்தேன் அந்த கோவம் அது தான்.
ட்ரெஸ்ஸை ஏன் கொடுத்தேன்னு தெரியுமா?
இந்த ட்ரெஸ் பிரச்சனை.
அங்கே நானும் இவங்களும் ஒரு பிளாக் வச்சுருந்தாங்க இவங்க ஒன்றா போடுறதுக்கு. ஏன் பிளாக் தான் தெரியல, அது நெட்டு கழுத்தெல்லாம் ஒரு மாதிரி அறுக்கும்ல அது. இவங்க ஒரு மாதிரி சாஃப்ட் மெட்டீரியலில் வச்சுருந்தாங்க. ஸோ இவங்கள நான் போட்டுட்டு எந்த இவங்களுக்கு வச்சுட்டேன். அது குத்துதான் கொடைதான். எந்தில் வந்து பட்டன் கைட்ட முடியாதுல்ல, அவங்கள வந்து பட்டன் கைட்ட முடியும்ல. அதனால அதை போட்டிருந்தா அவங்க ரெண்டு பட்டனை கைட்டி விட்டுருப்பாங்களாம். அப்புறம் எதுக்கு காலர் தைக்கிறாங்க?
உன் சுடிதாரே பிடிக்குமா, அப்புறம் ஏன் போடல?
கடிச்சு வச்சா அங்கங்க கீறுது, கீரல அது பட்டா வலிக்கும்ல. இவங்களது சாஃப்ட் கிளாத்து, அதனால இதை போட்டேன்.
ஏய் அதனாலயா மாத்தன?
பின்ன உங்களது போட்டால் எனக்கு பேய் ட்ரெஸ் போட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு அது. ஓ ஏதோ பேய் வந்து இறங்கியிருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங் அந்த காஸ்டியூம்ல.
அடிப்பாவி, என்னடி பேயின்ற?
அந்த ட்ரெஸ்ஸை போட்டுனுவாங்க, அப்போ உங்களுக்கே தெரியும். எல்லாரும் வேம்பயர் வந்துச்சுன்னு பயந்து ஓடிப்பாங்க, ரத்த காட்டேரின்னு நினச்சி. தெரிஞ்சுக்கோங்க,
இப்படிலாம் ஓட்டக்கூடாது.
அப்படிதான் இருந்துச்சு அந்த ட்ரெஸ்ஸு. நான் பார்த்தா ஹாலிவுட்லலாம் சூனியக்காரிங்கெல்லாம் அந்த ட்ரெஸ் தான் போடுவாங்க.
என்ன போய் என்ன இப்படி ஓட்டுற?
நான் போட்ட அந்த ட்ரெஸ்ஸை கண்ணாடியில் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. நீ வேற.
ஐயோ நாளைக்கு அந்த ட்ரெஸ் தான் போடலாம்னு நினைச்சேன். போட மாட்டேனே.
அவளே அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் நான், ஒரு ட்ரெஸ்ஸு தரல. எவ்வளோ கல்லஞ்சு.
சாரிடா சாரி, இப்ப புரிஞ்சது வலி எனக்கு.
என்ன கடி தெரியுமா? மும்பையில் பயப்பொல பயப்பொலையாவே இல்லை. மனசுக்குள்ள என்னவோ ஓடுது, அது என்னன்னு சொல்ல மாட்டேங்குது. இப்ப கூட புலம்புது, என்னவோ மறைக்குது, அது என்னன்னு தான் எனக்கு தெரியல. ஆனா எப்படி எப்படி கேட்டு பார்க்குற சொல்ல மாட்டேங்குது. இப்ப கூட வா எங்கன்னா போலான்னு தான் கேக்குறாரு.
என்ன கலி சொல்ற?
தெரியலடா, அவர் ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயப்படுறாரா இல்ல ஏதோ நடந்துரும்னு யோசிக்கிறாரா என்னன்னு எனக்கு புரியல. அவர் வந்து கிட்டேயே வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் மட்டும்தான் தெரியுது எனக்கு.
அப்படின்னா ஃபாரின் மாதிரி?
இல்லை நீ அந்த யோசனைலாம் அவருக்கு இல்லை. நான் விட்டு போயிடுவேன்ற யோசனைலாம் இல்லை. கிட்ட இருந்து தள்ளி இருந்தா எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு அவர் யோசிக்கிறாரோன்னு எனக்கு தோணுது. அதனால இருக பிடிச்சி வைக்கணும் அவர் அப்படி நினைக்கிறாரு. நான் அப்படி சொல்ல வரேன், புரியுதா?
அப்பனா சரி வா போலாம். அங்க இருந்தா நம்ம கதை தானே பேச போறோம், அப்புறம் என்ன?
கிடிச்சலப்ஸ் வாங்க போலாம்.
புருஷனை பக்கம் மேடமாலே இருக்க முடியல.
ஆமா முடியல, இப்ப என்னன்றீங்க?
உண்மை ஒத்துக்கோன்ற.
நான் இப்பவும் சொல்றேன், உங்ககிட்ட ஒத்துப்பேன், அவர்கிட்ட தான் ஒத்துக்க மாட்டேன்றேன்.
ஆவண்டியா ஃப்ரெண்டு?
நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கப்புறம் நான் பாவம், நீங்க என்ன யோசிங்க.
பரவாயில்ல, ரெண்டு மூணு நிமிஷம் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அவளே கொன்றுவேன், வாங்க போலாம். அது கோத்து விட்டீங்க, பதில் கோத்து விட்டுருவோம் பாத்துக்கோ.
மாட்டேன் மாட்டேன், போலாம் போலாம்.
என்ன ஒருத்தர் இந்த பக்கம் வந்துட்டாரு, நம்மளால கண்ணுக்கு தெரியுமா என்ன?
நான் வந்ததுக்கு தோன்றீங்களா என்ன?
என்னடா வந்துட்டேன், இருக்க வேண்டியதானே.
அவள் கேர்ள்ஸ் கூட இருக்கணும்னா
என்னடா என்னவோ கூட இருக்கணும் போல இருக்குன்னு
சொல்லிட்டேன். அதனால அவள் இருப்பா. கொஞ்ச நாள் அவன் கூட இருக்க ஆசைப்பட்டா. இருக்கட்டும், அப்புறம் வருவா. ஏன் நமக்கு இன்னும் அந்த யோசனை போலியா? தெரியலடா. நீங்கள் ஆகாஷ் யோசிக்கிறீங்களா இல்லை அந்த யோசிக்கிறீங்களா? உங்க எந்த பக்கத்துல இருந்து வரான்னு சொல்லவே முடியாதேடா. எங்கள் அம்மா கூட தான் இருக்கலாம்.
டேய் ஏன்டா?
நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் ஆகாஷ் ஊர்ல இல்லை. என்னடா சொல்ற?
ஆமாண்ணா, ஆகாஷ் அந்த பிரச்சனைக்கு அப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு லண்டன் போகணும் தான், இன்னும் வரவே இல்லை. ஏய் நிஜமாவா? அண்ணா அவன் அங்கேயே படிச்சுட்டு அங்கேயே வேலை செய்ய போயிட்டான். அதனால அவன் இங்கே இல்லை. அதனால நீங்கள் அவனை யோசிக்கிறதா இருந்தால் அவனை யோசிக்க வேண்டாம். எங்கள் சீனியர் பற்றி உங்களுக்கு தெரியும், அவருக்கு நிச்சயதார்த்தமே ஆக போகுது. ஏ அவரெல்லாம் பயம் இல்லடா, அவரெல்லாம் நல்ல மனுஷன். தப்பா நினைக்காதீங்க, எனக்கு என்னவோ அந்த ஆள் மேலே தான் சந்தேகம். எனக்கும் அவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுவான்றது தான் புரியல. யோசிச்சு வச்சிருக்காங்க, அதான் குழப்பமா இருக்கு.
பார்க்கலாம்டா.
ரெண்டு நாள் ஏன் அந்த ரெண்டு நாள் எனக்கு தோணுதுன்னு தெரியல. அவங்க கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டா போதும்.
நாளைக்கு சண்டே தானே, நம்ம கூட தான் இருக்க போறா, அப்புறம் என்ன?
வீட்லேயே பிரச்சனை இருக்கு, அப்புறம் வீட்டில் மட்டும் அவளை விடுறதுக்கு யோசனையாக இருக்காதா? உங்களுக்கு அனுப்ப வேண்டாம், பார்த்துக்கலாம். அதாவது இதாக பண்ணணும், தயவு செய்து ஹெல்ப் பண்ணணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன். அவன் மூஞ்சி மாறினோடனே அவனாவது மாறினீங்க.
இல்லை, நீ எப்பவுமே புலம்புறது வேற, இப்போ நீ யோசிக்கிறது வேற. புலம்பல, தெளிவா பேசுற, அதனால நான் உன் பக்கம் நிற்பேன்.
அது போதும்டா. ஓ சரி, நான் போயிட்டு போய் கூப்பிட்டு வருவோமா? வேண்டாம் வேண்டாம், அவங்களே வருவாங்க. அவங்களே வருவாங்கன்றீங்க. எல்லாம் என் பொண்டாட்டி வருவான். ஏன்னா அதான் சொன்னேனே அவளுக்கு தெரியும்னுட்டு, அதனால நான் தேடுவேன்னு அவளுக்கு தெரியும், வருவான். போனோடனே அவங்க அவள் தான் மறந்துட்டு அவங்க பேசுகிற தான் பேசிட்டு இருப்பாங்க. அஞ்சு நிமிஷத்துல என் பொண்டாட்டி என்னை தேடி வராளா இல்லையான்னு பாருங்க. ப்ரோ தூத்து போயிடுவீங்க.
கூட ஒத்துக்கிறேன்டா. அங்கே போச்சுன்னா அவ்வளோதான். அவ கிளம்ப நினைச்சா கூட மற்றவங்க கிளம்ப விட மாட்டாங்க. அதனால அவ அப்படியே அங்கே மெர்ஜ் ஆயிடுவா.
பார்க்கலாம் பார்க்கலாம், பாருங்க பாருங்க.
என்ன எல்லாம் திரு திருன்னு முழிக்கிறீங்க? ஏன் நாங்கள் வந்தது உங்க யாருக்கும் சந்தோஷமா இல்லையா?
அப்படிதான் குட்டிமா, அவங்களாம் அவங்களை கண்டுக்காத. எப்படி கேர்ள்ஸ் எல்லாம் வந்துட்டீங்க? நாங்க எப்படியும் வீட்டில வரைக்கும் பேசிட்டு இருப்பீங்கன்னு நினைச்சோங்க.
ஏன்னா நாங்க தான் வரணும்னு நினைச்சேன்.
நாங்க ஜாலியா தான் பேசிட்டு இருந்தோம். பொத்தி தான் இருக்காளே புருஷன் கூட. ஒண்ணும் இல்லை, இங்க இருக்கலாம்னு தோணுச்சா அதான் வந்தோம்.
ஏ என்னமோ புருஷன் தானே சொன்னாங்க.
என்ன மறைக்கிற?
சொன்னா இவன் உதைப்பா, சொல்லலைன்னா அவன் உதைப்பான். இப்ப நான் என்ன பண்ணேன்?
இதுதான் எங்களை மாதிரி அமைதியா இருந்துடணும். இப்படிலாம் வாயை கொடுத்து மாட்டிக்கூடாது. வைக்கிறாளே முறைக்கிறாளே மாட்டினீங்களே மாட்டினீங்களே.
ஏன்டி நீ வேற?
என்ன மறைக்கிறீங்க? நீங்க மட்டும் பேசிக்கிறீங்க என்ன?
ஒண்ணும் இல்லைண்ணா, ஒண்ணும் இல்லை.
வாயை திறந்தீங்கன்னு வைங்க.
ஐயர் என்ன சொன்ன?
குட்டிமா
அப்பா,
என்ன தள்ளி போயிட்ட?
வந்து இங்கே தான் உட்காந்து அப்புறம் நான் தள்ளி போயிட்டேன்.
எதுக்கு நெருப்பு கிட்ட உட்காந்துருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாதீங்க.
இங்க வா
ஹாய்.
ப்ளீஸ் வாயே.
என்ன?
நான் தான் சொன்னேன்ல.
சரி சரி வரேன் வரேன், போதுமா?
ஓகே ஓகே வா வா.
என்ன பாய், மழை பெய்ய போதானே?
ஏன்லா ஏன் அப்படி கேட்குற?
உங்காலு உன் மேல படுத்துட்டு இருக்காரே அதான்.
கொழுப்புடி உனக்கு.
ஏன் நான் போட்டி மேலே போடக்கூடாதா?
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இழுத்து பிடிச்சிக்க தானே பிடிக்கும், படுக்க பிடிக்காதே, அதனால கேட்டோம்.
இதுவும் எங்களுக்கு பிடிக்கும்.
போதும் என் புருஷனை வம்பழுத்தது, விடுங்கடி அவரை.
நான் மறப்பா நினைச்சியா? உண்மையை சொல்லு.
நீ விடுடா.
அப்போ என்னவோ இருக்காங்க, அதனால தான் இப்படி நடக்குது.
ஏ பாரு,
கொன்றுவேன், சமாளிக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
ஏய் என்ன கதை?
ஒன்றும் இல்லை, திரும்பினா கழுதை திருப்பிடுவேன்.
கரெக்டாக கண்டுபிடிச்சிடறாம நம்ம என்ன பிளான் போடுறோன்ட்டு. மனசுல நினைக்கக்கூடாது.
கேடி.
என்ன கதை என்ன?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
கயல் சொல்லுன்ட்டேன்.
மன்னிச்சிரு நாத்து. இல்லடா அது வந்து புருஷன் ஏங்குவாருன்ட்டு பொண்டாட்டி எங்களை இழுத்துட்டு வந்துட்டாடா.
ஏய் நீ எடுத்துட்டு வந்துட்ட. குட்டிமா உண்மையிலேயே நீ என் கூட இருக்கவங்க வந்துட்ட.
ஏன்டி மறைச்ச?
பத்தி சொன்னா என்ன பொழந்துடுவேன்னா. ஓ இப்ப அவன் என் கூட பேசவே போறது இல்ல. நான் தான் அப்புறம் சொல்றேன், புரிஞ்சுக்கிறியாடா நீ? நாத்து
உங்க கூடயும் பேச மாட்டேன், உங்க புருஷன் கூடயும் பேச மாட்டேன்.
செல்லுமே, நான் என்ன பண்ணேன்?
யாராவது பேசுனீங்கன்னா அவ்வளோதான். மற்ற ரெண்டு பேர் கூட எனக்கு பேசவே தயாரா இல்லை.
அவனை வேண்டாம், தனியா மாட்டணும்னு நினைச்சேன். நீ கூட சேர்ந்து மாட்டினால வேணும் வேணும்.
சாரிடா.
தங்க சொல்ல விருப்பப்படலைன்னா கம்முன்னு இருக்கணும். மிரட்டியா வாங்குற?
எங்க தனியா மாட்டிப்பணும்னு நினைச்சேன். சந்தோஷமா இருக்கு. ஏன் கையில் ஏன் ஏன் இவ்வளவு வில்லத்தனம்? எப்பவுமே என்ன கோத்து விட்டுருவான். இன்னைக்கு அவனை மாட்டிருக்கால, அதான் இந்த ஆனந்தம். இத்தனை பையன் என் ஃப்ரெண்டு தனியாக போயிடுவான். அதுதான் யோசிக்கிறேன்.
இங்க திரும்பிடுங்க, பார்க்கவே பிடிக்கலன்ட்டேன்.
அம்மாவனே உனக்கு வேணும்.
இப்படி ஆப்பாகும்னு நினைக்கலையே.
அனுபவி. எப்பவுமே எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பல்ல, அனுபவி.
என்ன தனியா சொல்லணுமா? திரும்புங்க அந்த பக்கம்.
முடியாது.
வச்சிடுவேன். திரும்ப அந்த பக்கம்.
ம் சும்மா பார்க்கணும் தானே.
அடி வாங்காதீங்க. கை எதுக்கு லாக் போடுற?
எதுக்கு போடுற? உனக்கு என்ன?
ஹஸ்கி வாய்ஸ் போகுது.
அது எதுக்கு வேணாலும் போவோம்.
கேடி rowdy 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 rowdy.
பரவாயில்ல, ரவுடியாக இருந்துக்கிறோம். வலிக்குதா?
இல்லைப்பா, நீ பார்த்துக்கோ.
சரி, நாளைக்கு என்ன பிளான்?
என்ன பிளான்? நீங்க தான் சொல்லணும்.
ஏய் என்ன சொன்ன?
என்ன பண்றீங்க?
ஒன்றும் பண்ணலமா.
சரி, நான் ஒன்றும் சொல்ல, நீங்க பிடிச்சிக்கோங்க.
எங்கன்னா அவுட்டிங் போகலாமா? ஏன் ப்ரோ அவுட்டிங் போகக்கூடாதான்னு
அதெல்லாம் எங்கேயும் அவுட்டிங் கிடையாது.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், அவுட்டிங் கிடையாது.
நாளைக்கு ஃபுல்லாக வீடு தானா?
நீங்கள் எங்கன்னா போகிறதுனா போயிட்டு வாங்கப்பா. என் பொண்டாட்டி ரெண்டு நாள் வீட்டில் தான் இருப்பா.
அம்மே
ப்ளீஸ் குட்டிமா, நாளைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் நீ என் கூட தான் இருக்க, புரியுதுல்ல? அப்படி நீ காலேஜ் போனால் நானும் கூட வருவேன். உன்னை விட்டு நான் தனியாக இருக்க மாட்டேன்.
இருக்கு காலேஜ்ல எப்படி கூப்பிட்டு போறது? கிளாஸு.
பரவாயில்ல, நான் கிளாஸ்க்கு வெளியே உட்காந்துக்கிறேன். உன் காலேஜ் போகணுன்னா நான் கூட வருவேன்.
ரெண்டு நாள் நீங்க என் கூடவே இருங்க. என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ப்ளீஸ் ஒரு ரெண்டு நாள் விட்டுருங்களா? இப்போ இந்த ரெண்டு நாள் தான் நீங்கள் வெட்டி முடிச்சு ஷாப்பிங் பண்ண போறீங்களா?
சண்டே ஃப்ரீயாக இருக்கும், ஒரு வேலை ஆகுமேன்னு பார்த்தோம். ஏதாவது ஒன்று போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு.
அவள் வராமல் வேறு ஏதாவது இடம் இருக்கிறதுனா அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க.
எந்த ஷாப்பிங் எந்த இடத்துக்கு அவளை விட்டு போயிருக்கோம். அவளுக்கு பிடிக்கலன்னா கூட இழுத்துட்டு போகிறது தானே எங்கள் வழக்கம். அப்புறம் அவ இல்லாமல் நாங்கள் எங்கன்னு போகிறது?
பார்லர் போய் ஒரு செட்டிங் போடுங்க.
இங்கேயும் அவள் கதை பேச வேணும். ஒன்றும் போட்டு அரை ஹவர் ஒரு ஹவர் சும்மா தானே இருப்போம். அப்போ எங்களுக்கு அவள் கம்பெனி வேணும்.
ஸோ நான் வில்லம் பண்ண பழகுங்க.
அதெல்லாம் முடியாது.
உங்கள் பிளான் ரெண்டு நாள் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். ரெண்டு நாள் அவளை விட்டுருங்க.
நம்ம கூட தானடா வர, அப்புறம் என்ன? ப்ரோ வந்தாலும் கூட இருக்க போறாரு, அப்புறம் என்ன?
ஒரு ரெண்டு நாள் ஒரு பொண்டாட்டி ஒருத்தர் தான் விடுங்களா? பொண்டாட்டி ஒரு பொண்டாட்டியாக இருக்கட்டுமே.
மும்பைக்கு ஒரு வாட்டி கூட தானே போனாரு. அதானே என்ன ரொம்ப பண்றீங்க எல்லாம்?
இருக்கா சொன்னா கேளு.
ஏன்னா
சில விஷயம்லாம் புரிஞ்சுக்கோ, நான் அப்புறம் பொறுமையாக சொல்கிறேன்.
அப்போ சரி, எங்கேயும் போக வேணாம். நான் லவ் கூடவே இருந்து இப்போதைக்கு அந்த வேலையும் இல்லைப்பா.
நான் வீட்டில் தான் இருக்க போறேன். ஏன் நாத்து எங்க இருக்கோ அங்கேயே இருந்துக்கிறேன். இல்லாம நானும் எங்கேயும் போவேன்.
விடுங்க, எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பார்த்துக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை.
அவ்வளோதான், அப்படி முடிச்சு விடுங்க. இதுக்கு போயிட்டு பெருசாக பேசிக்கிட்டு தேவையில்லாத கதையெல்லாம் பேசிக்கிட்டு.
சன்னி எட்டி பக்கத்து போல.
அப்ப என்ன கிளம்ப வேண்டியதான்.
என்ன பண்ணுமா?
ஓய், என்ன?
என்னம்மா?
உடனே இதை கேட்டுருங்க, ஒன்றும் இல்லை, வச்சிடுவேன். ஆ, அம்மா கடிக்கிறேன்.
எனக்கு ஃபிங்கர் சிப்ஸ் வேணும்.
ஃபிங்கர் சிப்ஸ்?
ஆமாம், ஃபிங்கர் சிப்ஸ் வேணும்.
எடுத்துக்கோங்க, எவ்வளோ வேணுமோ.
என்ன பண்ணுமா?
ஆ, உங்க கூட தானே, அப்புறம் என்ன?
நகர மாட்டல.
மாட்டேங்க, உங்க கிட்டேயே இறுக்கி பிடிச்சிக்கோங்க, போதுமா?
முடி தெரியும்ல?
தெரியும் தெரியும், பிடிச்சிக்கோங்க அப்படியே.
அப்போ சரி.
பாய் போலாமா?
போகலாம் போகலாம்.
இங்கே கேட்டா அங்க பதில் வருது.
எங்க வந்தா உங்களுக்கு தேவை பதில் வந்துச்சுல, வாங்க போலாம்.